நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் யூஜிசி நெட்டுக்கான வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்த சமயத்திலே இந்த ஒரு மாத காலம் வகுப்பிற்கு வர விரும்புகிற ஆசிரியர் சொந்தங்களுக்கு ஏறத்தாழ அறுபது மணி நேர யூஜிசி வகுப்புகள், வீடியோ வகுப்புகள் உங்களுக்கு அப்ளிகேஷன் வழியாக கிடைக்கும். இந்த வீடியோ வகுப்புகளை நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்து உங்களுடைய யூஜிசியில் வெற்றி பெறக்கூடிய இந்த கனவை நனவாக மாற்றிக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் யூஜிசி நெட்டு இந்த தேர்விலே வந்து வெற்றி பெற விரும்புகிற, தேர்வு எழுதி பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற ஆசிரியர் சொந்தங்களுக்கு உங்களுக்கு பனிரெண்டு தேர்வுகள் தேர்வுகள் என்று சொன்னால் வெறும் வினா விடைகள் மட்டுமல்ல, அந்த வினா எப்படி அமைந்திருக்கிறது, அந்த விடை என்ன காரணத்திற்காக வந்து அமைந்திருக்கிறது என்கிற வினா விடை குறிப்புகளுடன் கூடிய தேர்வு. ரொம்ப முக்கியமான வினாக்களை மட்டும் தொகுத்து ஒரு பனிரெண்டு வினாத்தாள்கள் என்கிற அடிப்படையிலே இந்த தேர்வு ஆனது இருக்கிறது. இந்த தேர்விலே கலந்து கொள்ள விரும்பினாலும் சரி, அல்லது இந்த யூஜிசியினுடைய வீடியோ வகுப்புகள், அதே போல் மேக்ஸ் வகுப்புகள் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த அனைத்து வகுப்புகளிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.